Praise Lord. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து. உதாரணத்திற்கு, ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் ஒரு மலைப்பகுதியில் கழுகின் முட்டை ஒன்றை கண்டான். அதனை கோழி முட்டைகளோடு வைத்து அடைகாக்கச் செய்தான். கோழி குஞ்சுகளோடு கழுகு முட்டையும் பொரித்து கழுகு குஞ்சு வந்தது. கழுகு குஞ்சு கோழி குஞ்சுகளோடு வளர்ந்ததால் தன்னையும் கோழி குஞ்சு என்று எண்ணியது. கழுகு குஞ்சு கோழி குஞ்சை போல குப்பையை கிளறி கொண்டிருந்தது. ஒரு நாள் உயரத்தில் பறந்துவிட்டு சற்று தூரத்தில் வந்து இளைப்பாறிய கழுகு ஒன்றை கண்டது. அந்த கழுகை போலவே நானும் இருக்கிறேன், நான் ஏன் அதே போல உயரமான இடங்களில் பறக்கவில்லை என்று யோசித்தது. அந்த கழுகை போல அதுவும் பறக்க முயன்றது. அங்கே அதனால் பறக்க முடிந்தது. நம்மில் அநேகருக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற விழிப்புணர்வு இல்லை. நாம் இந்த உலகத்தாரை போல வாழாமல் நம்முடைய உன்னத விசுவாச சிறகுகளை அடித்து உயர்ந்த விதமாக வாழ அழைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்வதில்லை. உலக சூழ்நிலைகளில் வாழ்ந்து பழகிவிட்டதால் உலகத்திற்கேற்றபடியே தான் வாழ இயலும் என்று எண்ணிவிடுகின்றோம். பவுல், பேதுரு, யோவான் ஆகியோரின் உன்னதமான வாழ்க்கையின் சாட்சிகளை வேதாகமத்தில் படித்து அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று மெச்சிக்கொள்கிறோம். William Carey, Hudson Taylor, David Livingstone, George Muller போன்ற சரித்திர பிரசித்தி பெற்ற பரிசுத்தவான்களின் அனுபவ சாட்சிகளை வாசித்து ஆஹா, எவ்வளவு பெரிய தேவ மனிதர்கள் என்று புகழ்ந்து பேசுகிறோம். அவர்களின் அழகான வாழ்க்கையை கண்டு ஆச்சரியப்படும் நாம் ஏன் சீர் சிறப்பற்ற ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்கின்றோம்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதாகமம், உபதேசம், பரிசுத்த ஆவியானவர், வல்லமை, தேவ உறவு ஆகிய யாவும் நமக்கும் தேவன் தந்திருக்கின்றாரே. நாம் ஏன் கழுகை போல பறக்காமல் கோழிகளைப் போல குப்பையை கிளறி கொண்டிருக்கிறோம்? ஆம், நாம் உயரத்தில் பறப்பதற்காக படைக்கப்பட்ட கழுகுகள் என்பதை கண்ட பின்பும் கோழிகளைப் போல வாழ்வதை வெறுத்து விலகி வர விரும்பவில்லை. உணர்வடைவோம். கழுகு போல் பறக்க கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆமென். God bless you all.